ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை கேள். உன் கர்மவினை அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். என் குழந்தையே, இன்று உன் அம்மா நான் சந்தோஷமாக உன் முன்னால் வந்திருக்கின்றேன். வேண்டும் என்றே உன்னை கவிழ்க்க திட்டம் போட்டவர்களின் நிலை இப்பொழுது என்னவாக இருக்கின்றது என்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அவர்களுக்கு நான் என்ன செய்திருக்கின்றேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மாவிற்கு சந்தோஷம் என்றால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை இந்த அம்மா நான் நடத்திவிட்டேன் என்று அர்த்தம். ஏதோ ஒன்று என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி இருக்கின்றது என்று அர்த்தம். என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய விஷயமாக தோன்றுவதே நம்மை சுற்றி இருக்கின்ற எதிரிகள், நம்மை சூழ்ந்து வருகின்ற துரோகங்கள். நீ அது என்னவென்று பார்ப்பதற்கு முன்பாகவே உன் வாழ்க்கையை அழித்து விடுகின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே அவர்கள் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்து விடுகின்றார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்ற இந்த மனிதர்களை தெய்வம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றதா என்று கேட்பவர்களுக்கு மத்தியில் நான் வேடிக்கை பார்க்கவில்லை, உனக்கு நல்லதை நடத்தியிருக்கின்றேன் என்பதனை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இந்த அம்மா ஆடிய ஆட்டத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த தண்டனையை பெற்றவர்கள் யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை காலம் தாழ்த்தாமல் இன்றே உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். இதனை நீ எவ்வளவு விரைவாக தெரிந்து கொள்கின்றாயோ அவ்வளவு விரைவாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடப்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரிந்து கொள்ளாமல் இத்தனை காலமும் நீ இருந்து விட்டாய். இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை சற்று நீ யோசிக்க வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கையில் போதும் என்று நீ நினைக்கின்றாயா? அப்படிதான் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். ஆனால் உன் அம்மா நான் என்ன சொல்கின்றேன் தெரியுமா? நீ யோசித்தது அத்தனையுமே இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்காமல் இருப்பதற்காக இருக்கக்கூடாது. இந்த கஷ்டங்களை தாங்குகின்ற மனவலிமையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாங்கி தாங்கித்தான் உன்னை நீ மனப்பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றாய்.
என் தங்க குழந்தையே, ஒவ்வொரு சோதனைகளிலிருந்தும் நீ மீண்டு வந்துதான் உன்னை நீ அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திட்ட எல்லா விஷயங்களுமே இத்தனை நாளும் உன்னை மிகப்பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்காமல் உனக்கு பல நன்மைகளை தந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை விட்டுவிடாதே. உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற அற்புதங்கள் என்னவென்று தெரியாமல் நீ தள்ளிவிடாதே. எது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை நீ ஆசைப்பட்டது எல்லாமே உனக்கு நடக்கும். உன்னை சுற்றி இருந்து வேண்டுமென்றே கவிழ்க்க திட்டம் போடுகின்றவர்கள் எல்லாம் இந்த அம்மா முன்னிலையில் ஒன்றுமில்லாததாக ஆகப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஈடேறாமல் அவர்கள் நினைத்தது போல உனக்கு கஷ்டங்கள் எதுவும் வந்துவிடாமல் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு சூழ்ந்து வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நான் வந்துவிட்டேன் என்று நீ உணர்ந்துவிட்டால் போதும். உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் நான் தடுத்து நிறுத்தி உன்னை யார் வேதனைப்படுத்தினார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் மிகப்பெரிய ஒரு தண்டனையை நான் வழங்கித்தான் தீருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற அன்பினால் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக நடத்தி முடித்திட யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக அந்த அன்பையும் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்கியவர்கள் உன்னுடனே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னை கவிழ்க்க இவர்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் எப்படி அரங்கேறியது என்று நான் உனக்கு சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள். என் செல்ல பிள்ளையே, உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்ற சிலர் தினம் தினம் உன்னுடைய நடவடிக்கைகளை உற்று கவனித்து கொண்டு இருக்கின்றார்கள். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று இவர்கள் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் செய்கின்றாய் என்பதில் உனக்கு இருக்கின்ற அக்கறையை விட அவர்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்கின்றது. என்னதான் நடக்கின்றது பார்த்து விடலாம், நீ எப்படிதான் இந்த வாழ்க்கையில் முன்னேறுகின்றாய் என்று பார்க்கலாம் என்று சொல்லி இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அம்மா இந்த நானும் என்னவென்று பார்த்த பொழுதுதான் புரிந்தது. இவர்கள் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி விடக்கூடாது என்பதற்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நானும் நினைத்தேன். நீ செய்கின்ற நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து செய்து இவர்கள் தன் வாழ்க்கையை முன்னேற துடிக்கின்றார்கள் என்று. ஆனால் அப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லை என்பதனை அதன் பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன். சரி, இப்படி அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்களும் அடுத்தவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்களோ என்று சொல்லி வேதனைப்படுபவர்களும் இவர்களை நாம் இப்படியே விட்டுவிட முடியுமா? உன்னுடைய முயற்சியினால் உன்னுடைய உழைப்பினால் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து நீ மேலே வர வேண்டும். அடுத்தவர் என்ன செய்கின்றார், அவர் எந்த விஷயத்தை செய்ய முயற்சி செய்கின்றார், அவருக்கு பதில் என்ன வெற்றி என்று பொறாமைப்பட்டு அதை பார்த்து செய்து மேலே வர வேண்டும் என்று நினைத்தாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் என்ன இருந்தாலும் சரி, உண்மையானவர்களிடத்தில்தான் எல்லோருமே நெருக்கமாக இருக்க பழகுவார்கள். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையிலும் என் தங்க குழந்தையே, உண்மையானவர்களிடத்தில்தான் எல்லோருமே நல்லபடியாக பேச வேண்டும் என்றும் அவர்களோடு தான் வாழ்க்கை நடந்திட வேண்டும் என்றும் ஆசைப்படுவார்கள். அப்படியானால் இதெல்லாம் தாண்டி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த செய்தியிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக இன்று நீ உறுதி செய்திட வேண்டும். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சிந்தித்து பார்த்துக்கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் யாரால் வருகின்றது என்று சற்று சிந்தித்து பார். நீ யார் என்ன செய்தாலுமே அந்த செயலினுடைய முடிவு உனக்கே சரியாக தெரிய வருவதற்கு முன்பாகவே வேறு யாருக்கு தெரிகின்றது என்று என் குழந்தை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு தெரிய வரும். இவர்களோடு நீ எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதும் இவர்களோடு நீ தேவையற்ற விஷயங்களை கலந்து பேசுவதும் நாளை உனக்கே ஒரு யமனாக மாறி இருக்கின்றது என்பதனை இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதுவெல்லாம் என்னவானது ஏதானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் தங்க குழந்தையே, அம்மா சொன்னது போல சில நாட்களாகவே இந்த மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து உன்னை கவிழ்க்க திட்டம் போட்டு கொண்டிருந்தார்கள். இவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற இந்த இலக்கு உன்னை இடையிலேயே துண்டித்து விட வேண்டும் என்று, நீ நினைத்தது போல அந்த வெற்றியை பெறக்கூடாது, நீ நினைத்தது நினைத்து நினைத்து வருத்தப்பட வேண்டும். அது எதற்கு தெரியுமா? என்ற மூன்று பேரில் ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நீ செய்யாதே, அது உனக்கு சரிப்பட்டு வராது, உனக்கான வெற்றியை அது கொடுக்காது என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் சொல்லி இருக்கின்ற அந்த வார்த்தைகளை நீ மதிக்காமல் தான் இந்த வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான்.
அவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருக்கின்றது. நீ மீண்டும் மீண்டும் இதையே செய்து கொண்டிருக்கும் பொழுது, அதை செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு எந்த நல்ல விஷயங்களும் நடக்காது என்று சொல்லி அவர்களை கட்டி கட்டியே நாம் எப்படியாவது இவர்களின் மனதை ரணமாக்கி விட வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருந்தார்கள். நீ செய்யும் பொழுதெல்லாம் தடங்கல்களை உருவாக்குவதும், வேண்டும் என்றே நடக்காதது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதும், எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலுமே சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றிகளை நீ உறுதி செய்திட பழகிவிட வேண்டும். என் தங்க குழந்தையே, இவர்களை கண்டெல்லாம் நீ ஒரு பொழுதும் நீ பயப்பட வேண்டாம். இவர்கள் செய்வது வெறும் சூழ்ச்சி மட்டும்தான். ஆனால் உனக்குள் இருப்பது அத்தனை பெரிய நம்பிக்கை என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.